வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இம்மாதத்திற்கான எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. குழந்தைகள் யாசகம் பெறுவதற்கு தடை, இன்று முதல் சட்டம் அமுலில். இலங்கை மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், அதிகரிக்கவுள்ள வங்கி வட்டி வீதம். நாட்டில் இன்று முதல் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை. அதிக விலையில் அரிசி விற்பனை செய்தால் அபராதத்துடன் சிறை தண்டனை. வெளிநாட்டிலிருந்து அனுப்பப்படும் பணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதத்திற்கான உள்நாட்டு சமையல் எரிவாயுவில் எந்த மாற்றமும் இருக்காது என்று லிட்டோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடையுள்ள எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை மூவாயிரத்து அறுநூற்றி தொன்னூறு ரூபாவாகவும், ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவாகவும், இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாவாகவும் விற்கப்படுகின்றது. அதேவேளை ஜூலை மாதத்திற்கான லேப்ஸ் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனை லேப்ஸ் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரோஷன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஏப்ரல் மாத விலை திருத்தத்தின் போது பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோ சிலிண்டரின் விலை நானூற்றி இருபது ரூபாவினால் அதிகரித்து நான்காயிரத்தி நூறு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐந்து கிலோ சிலிண்டரின் விலை நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாவினால் அதிகரித்து ஆயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குழந்தைகள் யாசகம் பெறுவதை தடை செய்யும் திருத்தச் சட்டங்கள் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. சூழ்நிலைகளில் முன்னர் அனுமதிக்கப்பட்ட பல வகையான குழந்தை தொழிலாளர்களை முழுமையாக தடை செய்யும் வகையில் தற்போது சட்டங்கள் திருத்தங்களை மேற்கொள்ள அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. அதன்படி குழந்தைகளை சுரண்டலில் இருந்து பாதுகாப்பதற்கான புதுப்பிக்கப்பட்ட விதிமுறைகளை அரசாங்கம் முன்வைத்துள்ளது. பதினாறு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் பிச்சை எடுப்பது அல்லது வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. பதினாறு முதல் பதினெட்டு வயதிற்குட்பட்ட இளம் பருவத்தினர் வீட்டு வேலை உள்ளிட்ட ஆபத்தான தொழில்களில் இருந்து தடை செய்யப்பட்டுள்ளனர். அவை அவர்களை ஆபத்து அல்லது துஷ்பிரயோகத்திற்கு ஆளாக்கக்கூடும். பல்வேறு சிரமங்கள் காரணமாக தொழிலாளர் சுரண்டலுக்கு ஆளாகக்கூடிய குழந்தைகள் குறித்து வளர்ந்து வரும் கவலைகளை தொடர்ந்து புதிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. சில குழந்தைகள், குறிப்பாக பெற்றோரின் கவனிப்பு இல்லாதவர்கள், பொது இடங்களில் பிச்சை எடுப்பதும், தொடர்பில்லாத பெரியவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் பொருட்களை விற்பனை செய்வதும் குழந்தை கடத்தல் மற்றும் துஷ்பிரயோகம் குறித்த அச்சங்களை எழுப்புவதாக அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். குழந்தை தொழிலாளர்களின் ஆபத்துக்கள் மற்றும் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நாடு தழுவிய விழிப்புணர்வு பிரச்சாரம் தொடங்கப்பட உள்ள நிலையில் இந்த திருத்தச் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பன்னிரண்டு மாத நிலையான வைப்பு தொகைகளுக்கு மூன்று சதவீத அதிக வட்டி வழங்கும் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான சிறப்பு வட்டி திட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாக நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டங்களின் கீழ் இந்த திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டம் சிரேஷ்ட பிரஜைகளுக்கு அவர்களின் நிலையான வைப்பு சேமிப்பில் மேம்பட்ட வருமானத்தை வழங்குவதன் மூலம் மேலதிக நிதி ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று நிதி அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதிக வாழ்க்கை செலவு, குறைக்கப்பட்ட சந்தை வட்டி விகிதங்கள் மற்றும் சிரேஷ்ட பிரஜைகள் எதிர்கொள்ளும் நிதி சவால்கள், குறிப்பாக சுகாதார செலவுகள் போன்ற அத்தியாவசிய செலவுகளை நிர்வகிப்பதில் உள்ளடங்கிய பல்வேறு முக்கியமான காரணிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக நிவாரணம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பாதிக்கப்படக்கூடிய குழுவை ஆதரிக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து இந்த திட்டத்தின் மூலம் வசதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் முன்னுரிமை அளித்துள்ளது. அதன்படி சிரேஷ்ட பிரஜைகளுக்கான சிறப்பு வட்டி திட்டம் அறுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட இலங்கை குடிமக்களுக்கு திறந்திருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் நிலையான வைப்பு தொகைகளை ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்தில் திறக்கலாம். இத்தகைய அனைத்து வைப்பு தொகைகளும் பன்னிரண்டு மாத நிலையான வைப்பு தொகை காலத்தை கொண்டிருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பங்கேற்கும் வங்கிகளின் எண்ணிக்கையை பொருட்படுத்தாமல் இந்த திட்டத்தின் கீழ் வைப்பு தொகைகளின் மொத்த மதிப்பு ஒரு வைப்பு தொகையாளருக்கு ஒரு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகரிக்காமல் இருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய போக்குவரத்து ஆணையம் இன்று முதல் பேருந்து ஓட்டுநர் சீட் பெல்ட் அணிவது கட்டாயம் என்று அறிவித்துள்ளது என்று தேசிய போக்குவரத்து ஆணையாளர் இயக்குநர் ஜெனரல் நயோமி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். மோட்டார் போக்குவரத்து சட்ட விதிகளின் கீழ் பேருந்து ஓட்டுநர்களின் சீட் பெல்ட் கட்டாயமாக்கும் வர்த்தமானி அறிவிப்பு இரண்டாயிரத்தி ஒன்றில் வெளியிடப்பட்ட போதிலும் அது பல ஆண்டுகளாக முறையாக அமுல்படுத்தப்படவில்லை என்றும் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் அதிவேக நெடுஞ்சாலையில் வாகனங்களில் பயணிக்கும் அனைவரும் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இலகுரக வாகனங்களில் அனைத்து பயணிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் ஒன்று முதல் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிக்கும் அனைத்து விதமான வாகனங்களில் அனைத்து இருக்கைகளிலும் பயணிக்கும் பயணிகளுக்கு ஆசனப்பட்டி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்தால் அபராதமுடன் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. குறித்த அறிக்கையில் அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக தண்டனைகள் மற்றும் கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி உரிமையாளர்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்தால் குறைந்தபட்சமாக ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ரூபாய் அல்லது ஆறு மாத சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படும்.
தனியார் வரையறுக்கப்பட்ட நிறுவனங்கள் அல்லது நிறுவனங்களுக்கு குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் அபராதமும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். மேலும் அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்கள் குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபையின் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற துரித எண் மூலம் பொதுமக்களை தகவல் தெரிவிக்குமாறு வலியுறுத்தப்படுகின்றது. இந்த ஆண்டு மே மாதத்தில் வெளிநாட்டில் உள்ள இலங்கை ஊழியர்களிடமிருந்து பணம் அனுப்புவது பதினேழு தசம் ஒன்பது சதவீத வளர்ச்சியை காட்டுவதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் மே வரை பெறப்பட்ட மொத்த பண பரிமாற்றங்கள் மூன்று தசம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த ஆண்டு மே மாதத்தில் சுற்றுலா வருவாய் நூற்றி அறுபத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரையான காலப்பகுதியில் மொத்த சுற்றுலா வருவாய் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்படுவதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. எந்த சூழ்நிலையிலும் இனவாதம் மீண்டும் தலைதூக்க அனுமதிக்கப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஹல்னிவ மகாவலி விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது சில அரசியல் குழுக்கள் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தியதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, பாதிக்கப்பட்டவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல, மாறாக வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள அப்பாவி பெற்றோரின் பிள்ளைகள் என்று கூறியுள்ளார். எனவே இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அனைவரும் ஜனநாயக ரீதியாகவும் சுதந்திரமாகவும் செயற்பட வாய்ப்பிருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் இனவாதம் மீண்டும் தலைதூக்க அனுமதிக்கப்படாது என்று ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தற்போதுள்ள அரசாங்கம் அதற்கு போதுமானதாக இல்லாவிட்டால் சட்டங்கள் வலுப்படுத்தப்பட்டு இனவாதம் தோற்கடிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் சிங்களவர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்றாக வாழும் ஒரு சமூகத்தை உருவாக்குவதே தனது அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் ஜனாதிபதி மேலும் வலியுறுத்தியுள்ளார்.